தங்க பிள்ளையே, கருப்பன் இப்போது உன் இல்லத்திற்கே வந்து அமர்ந்து விட்டேன். உன் அப்பன் நிரந்தரமாக இருக்க விரும்புகின்றேன். ஒருவேளை நான் அங்கே இருக்க வேண்டாம் என்று நீ நினைப்பாயானால் மட்டும் இந்த வாக்கினை தள்ளிவிடு. இல்லை என்றால் நீ இந்த கருப்பன் வாக்கினை முழுமையாக கேட்கிறாய் என்றால் நிச்சயமாக அப்பன் உன் இல்லத்திற்குள் வந்து விடுவேன். அது மட்டுமல்லாமல் அங்கேயே இருந்து விடுவேன். என் பிள்ளைக்கான பிரச்சனைகள் ஏராளம் இருக்கின்றது. ஒன்று முடிந்தால் மட்டும் ஒன்று வந்து கொண்டிருக்கின்றது. உன் கருப்பன் எனக்கு சில கால அவகாசம் தேவைப்படுகின்றது. அதற்குத்தான் உன் இல்லத்தில் இருந்தால் மட்டும்தான் முடியும். என்னென்ன பிரச்சனைகள் எந்தெந்த திசையிலிருந்து யாரால் வருகிறது என்பதையும் தெரிந்து கொண்டு அதை உன் வாழ்க்கையில் சரியாக செய்து கொடுக்க வேண்டுமென்று உன்னை சுற்றி வருகின்ற இந்த மனிதனினுடைய முழுமையான உண்மையான முகங்களை உன் வாழ்க்கையில் என்ன நடக்கும் என்பதையும் உனக்கு நான் தெரிவிக்க வேண்டும். பிரச்சனைகளாக மாறிவிட்ட பிறகு இந்த வாழ்க்கையை நல்ல நிலைக்கு கொண்டு வர வேண்டும். அதற்காக உன் அப்பன் இந்த கருப்பன் நான் உன் இல்லத்திற்குள் இருக்க விரும்புகின்றேன். அப்பன் நினைப்பது சரி என்று நீயும் நினைத்தால் முழுமையாக கேள். இந்த கருப்பன் வாக்கினை என் பிள்ளை, இந்த கருப்பன் எப்போதும் எப்போதும் உன்னை சுற்றி இருக்கின்ற பல சில நிகழ்வுகளை என்னவென்று பார்த்து அதை உனக்கு சரி செய்து கொடுத்து கொண்டிருக்கின்றேன். இத்தனை நாளும் நீ பட்ட கஷ்டங்களுக்கெல்லாம் உனக்கு நல்ல தீர்வினை நான் தந்து கொண்டிருக்கின்றேன். எல்லா நேரத்திலும் இந்த வாழ்க்கை தருகின்ற விஷயங்களை நினைத்து நினைத்து வருத்தப்பட்டு கொண்டிருக்கின்றாயே தவிர, என் பிள்ளைக்கு இந்த கருப்பண்ண சாமி இதையெல்லாம் சரி செய்து கொடுப்பேன் என்று சொல்லாமல் போய்விட்டது தெய்வம் எங்கே இருக்கின்றது என்றுதான் என் பிள்ளை நீ சொல்லிக்கொண்டு நீ மிகுந்த அளவில் மனவேதனையில் இருந்து கொண்டிருக்கின்றாய். தெய்வத்தையே கதி என்று இருந்த உனக்கு கஷ்டம் வந்தவுடன் தெய்வம் உனக்கு எதுவும் செய்யவில்லை என்று தோன்றுகிறது என்றால் அதற்கெல்லாம் காரணம் ஒன்றுதான். என் பிள்ளையே, உன்னுடைய மனநிலையானது ஒரு நிலையாக இல்லை. நீ ஒன்றுதான் தேவையில்லாத எல்லா விஷயங்களை பற்றியும் சிந்தித்து கொண்டிருக்கின்றாய். எப்போதும் உன்னுடைய மனது ஒரு நிலைப்பட்டு ஒரு விஷயத்தை பெற வேண்டும் என்று யோசித்து கொண்டிருக்கின்றாய். அப்போதுதான் நீ தெய்வத்தை உணர முடியும். இந்த கருப்பன் உன் வாழ்க்கையில் இருப்பதை உன்னால் தெரிந்து கொள்ள முடியும். அப்படி இல்லாத பட்சத்தில் என் குழந்தை எந்த ஒரு விஷயமாக இருந்தாலுமே இந்த வாழ்க்கையை அடைவது என்பது சற்று கடினமானதுதான். எல்லா நேரத்திலுமே இந்த கருப்பன் உனக்கு துணை நிற்பான் என்று எண்ணுவது உன்னுடைய தவறுதானே.
நீ எந்த ஒரு விஷயத்தை செய்தாலும் அதில் நீ முழு முயற்சியும் உன்னுடையதுதானே. அதற்கான வழியை காண்பித்து உன் கைகளில் ஒப்படைப்பது தானே இந்த அப்பனுடைய வேலை. அப்படி இருக்கும்போது ஒட்டுமொத்த அத்தனை பிரச்சனைகளையும் கருப்பன் தலையில் நீ கட்டிவிடக்கூடாது. கருப்பனாய் நம்பி நீ சென்று விடவும் கூடாது என்று நான் சொல்லவில்லை. விஷயங்கள் சரியானதாக இருக்கும் பட்சத்தில் எக்காரணம் கொண்டும் நீ உதறிவிட மாட்டேன் என்று, உன் வாழ்க்கையில் அது நடக்கக்கூடாது என்று எண்ண மாட்டேன் என்று நினைத்த விஷயங்களை நினைத்தது போல உன் வாழ்க்கையில் நீ என்னுடைய கடமையாகும் என்பதை புரிந்து கொண்டால் எந்த நேரத்திலும் எந்த மாற்றங்களையும் நீ சரியாக தெரிந்து கொள்வாய். இனி வரக்கூடிய நாட்கள் உன் வாழ்க்கையில் இந்த கருப்பனின் அருளோடு ஆசியோடும் வெற்றி நாளாக மாறும். அதற்காகத்தான் இந்த கருப்பன் உன் இல்லத்தில் இருக்க விரும்புகின்றேன். நான் இருந்து செய்ய நினைக்கின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றும் இனி நிச்சயமாக உன்னை நல்வழிப்படுத்தும் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இத்தனை காலமும் கஷ்டப்பட்டோம், இத்தனை காலமும் வேதனைப்பட்டோம், எல்லாவற்றிற்கும் தீர்வு என்ற ஒன்று எப்போது என்று தானே யோசிக்கின்றாய். அதை நான் நினைத்த நேரத்தில் உனக்கு தருவேன். என்னுடைய அருளும் என்னுடைய ஆசிகளும் எக்காரணம் கொண்டும் உன் வாழ்க்கையில் நிறைவாக கிடைக்கின்றதோ அக்காரணம் கொண்டு உன் வாழ்க்கையில் நடக்கின்ற விஷயங்களை எல்லாம் விட்டுவிட்ட மாட்டார்கள் என்று எக்காரணம் கொண்டும் அவர்களுக்கென்று தெய்வம் கொடுக்கின்ற விஷயங்களை அவர்கள் தவிர்த்து விட மாட்டார்கள். நல்லது நடக்கிறது, நல்ல நேரம் வருகிறது என்னும் போது அவர்களை மேம்படுத்தும் போதும் இதற்கு மேலும் என்ன செய்ய வேண்டும், நான் எதை செய்ய போகிறோம் என்பதை உனக்கு ஊக்குவப்படுத்தும். அப்படிப்பட்ட இந்த நேரத்தில் உனக்கான விஷயங்களை எல்லாம் பெற்றிட நீ எப்போது முழு முயற்சியோடு இறங்கிவிட்டால் போதும். எண்ணற்ற கஷ்டங்களோடு எப்போதும் தொடர்கரையாக உன் வாழ்க்கையை இனிமேல் அப்படியே இதோடு முடித்து புதிய தொடர்கரையாக அது தொடரும். சிறு கதையால் உன் வாழ்க்கை இதே இருந்தால்தானே முடியும் என்று என் பிள்ளை நீ யோசிக்கின்றாய் அல்லவா? அப்பனுக்கும் உனக்கு சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். எங்கே தொடங்குகின்றாயோ அப்போதே இது ஒரு சிறு கதையாக மாறிவிடும் என்றுதான் சொல்கின்றேன். இந்த வாழ்க்கை இந்த கருப்பனிடத்திலிருந்து கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களையும் தெளிவாக முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். நீ நினைத்தது போல எல்லாவற்றிற்கும் இந்த வாழ்க்கையில் கிடைத்திருக்கின்ற கஷ்டங்களை மட்டும் எண்ணி வருத்தப்பட்டு கொண்டிருக்காமல் உன்னை சுற்றி நடக்கின்ற சில நன்மைகளையும் நீ என்னவென்று புரிந்து கொள்ள வேண்டும். உன்னால் முடியாது என்று எதுவுமே இல்லை.
உனக்கு நடக்காது என்று சொல்லிவிட யாருமே இல்லை. என்ன நடந்தாலும் எந்த விஷயமாக இருந்தாலும் அந்த விஷயத்தில் உனக்கான மனநிறைவை பெற்றுக்கொள்ள நீ எப்போதுமே தயாராக இருக்க வேண்டும். நான் இருந்து உனக்கு உன்னுடைய சந்தோஷத்தை கொடுக்க நினைக்கும் போது என் பிள்ளை இந்த கருப்பணி ஆசிகளை நீ தெளிவாக பெற்றுவிட வேண்டும் என்பதில் எந்த ஒரு கருத்தும் வேறுபாடு கிடையாது. என் பிள்ளை, நீ செய்கின்ற பாவங்கள், நீ செய்கின்ற அத்தனையும் உன்னுடைய சந்ததிகளை பாதிக்கும் என்று நீ சாதாரணமாகவெல்லாம் இங்கு யாருக்கும் சொல்லிவிடவில்லை. எல்லாவற்றிற்கும் ஒரு காரணம் இருக்கின்றது. நிச்சயமாக என் குழந்தையே, இந்த வாழ்க்கையில் நீ அனுபவித்துக் கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களுக்கு பின்னாலும் நிச்சயமாக ஒரு காரணம் உண்டு. எதற்காக அது உனக்கு கிடைத்திருக்கின்றது, எதற்காக அது உன்னை விட்டு சென்றது என்பதையெல்லாம் நீ தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும். நடப்பது அத்தனையும் நன்மை என்று உனக்கு தோன்ற வேண்டும். தெய்வம் நம்மோடு இருக்கும் போது நம் வாழ்க்கையில் எந்த ஒரு விஷயமும் தவறாக நடந்து விடாது என்பதை முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். எண்ணற்ற மாற்றங்களையும் எண்ணற்ற திருப்பங்களையும் உனக்கு நான் காண்பித்து கொடுக்க தயாராக இருக்கும்போது எதை நினைத்தும் நீ வருத்தப்பட்டாயோ, எதை நினைத்து வேதனைப்பட்டு கொண்டிருப்பாயோ அது நியாயம் கிடையாது. நல்ல நாளில் நான் உனக்காக வரும்போது என்னை தவிர்த்து விடாதே. இன்று இந்த வெள்ளிக்கிழமை இரவில் உன் கருப்பன் உன் கண்ணில் படுவேன் என்றால் நிச்சயமாக என் மூலமாக நான் உன் இல்லத்தில் வந்து அமர்ந்து முடித்து கொடுப்பேன் என்பதையும் நீ புரிந்து கொண்டால் போதும். எப்பேற்பட்ட துன்பத்திலும் துயரத்திலும் உன்னை கைவிட்டு சென்றவர்களை நீ வருத்தப்படாதே. அவர்களை விடுத்து இனி உன் வாழ்க்கையில் என்ன நடக்கும், எது நடக்கும் மட்டும் முழு கவனத்தோடு நீ செலுத்த வேண்டும். உன்னோடு இருக்கின்ற உன் அப்பன் நிச்சயமாக உனக்கு நடத்தி கொடுப்பான். அதை உன் வாழ்க்கையில் நடத்தி கொடுக்கத்தான் நான் வேறு எங்கும் செல்ல மாட்டேன் என்பது உன் நினைவில் இருக்கட்டும். நல்ல திருப்பங்களையும் கொண்டு இந்த வாழ்க்கை இந்த கருப்பனின் அருளால் மேலும் மேலும் நல்ல மாற்றங்களை பெற்றுவிடதான் போகின்றது. எதிர்பாராத திருப்பங்களை கண்டுகொள்வதற்கு மட்டுமல்லாமல் அதிலிருந்து உன் வெற்றியை நீ உறுதி கொள்வாய். கருப்பனின் ஆட்டம் உன் வாழ்க்கையில் ஆடும் நேரம் வந்து விட்டது. என்னை கண்டு உன் இல்லத்தில் இருக்கின்ற அத்தனை தீய சக்திகளையும் தீய வினைகளும் விலகி ஓடக்கூடிய கால நேரம் கூடி வந்து விட்டது. எதற்காகவும் நீ வருத்தப்படாமல் இரு. கருப்பனை நம்பிய உனக்கு வாழ்க்கையில் சந்தோஷம் நிச்சயமாக இருக்கும்.
எப்போதுமே நீ புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம்தான். உனக்காக நான் தருகின்ற அத்தனை மாற்றங்களையும் கண்டு நீ எப்போதுமே மன மகிழ்ச்சியோடு இரு. கருப்பனின் கண்களை பார்த்து விட்டால் நிச்சயமாக உனக்குள் தைரியம் பிறந்துவிடும். ஏதேனும் விஷயத்தில் உனக்கு மனதிற்குள் கலக்கம் ஏற்படுகிறது என்றால் உடனே என் பிள்ளை இந்த கருப்பனை உற்று நோக்கு. இந்த கருப்பனின் கண்களை பார். அப்பான் என்ன சொல்ல வருகிறார் என்பது நிச்சயமாக உனக்கு புரிந்துவிடும். இனி இந்த வாழ்க்கையில் உனக்கு என்ன நடக்கும் என்பது தெளிவாக தெரிந்துவிடும். எல்லா நேரத்தையும் உனக்கான நேரமாக மாற்றிவிட நீ முயற்சிகளை செய். கருப்பன் அதற்கான விடையை உன் கைகளில் தருகிறேன். என் வாக்கினை முழுமையாக நீ இப்போது கேட்டுக்கொண்டிருப்பதனால்தான் இந்த கருப்பன் உன் இல்லத்தில் இருக்கிறேன் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் வேண்டாம். என் தங்க பிள்ளைக்கு இந்த கருப்பனின் ஆசிர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.